வணக்கம். இன்றைய நம்ம விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
நாம இன்னைக்கு டெரி நியூலாண்ட் தொகுத்த மனம் ஒரு மாயை அப்படிங்கிற புத்தகத்தோட சில பகுதிகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது யு.ஜி. கிருஷ்ணமூர்த்திங்கிற ஒரு நபரை பற்றியது.
ஆமா.
யார் இந்த யு.ஜி. கிருஷ்ணமூர்த்தி? புத்தகம் சொல்றபடி பாத்தீங்கன்னா இவர் ரொம்பவே வித்தியாசமானவர், புரட்சிகரமானவர், சில சமயம் அதிர்ச்சி கொடுக்கக்கூடியவர்னு சொல்லலாம்.
ஆமா, கண்டிப்பா. அந்த புத்தகத்தோட முன்னுரையிலேயே ஒரு எச்சரிக்கை இருக்கு பாருங்க.
ஆமா, கடவுளையோ ஞானத்தையோ தேடுறவங்களுக்கு இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்றாங்க. அப்படியா?
ஆமா, அதுலயே அவரோட தன்மை தெரிஞ்சிடுது.
சரி, உங்களுக்கான இன்றைய நோக்கம் என்னன்னா, இந்த சுவாரஸ்யமான மனுஷனை பத்தி இந்த புத்தக பகுதிகள் மூலமா நாம ஆழமா பார்க்கறது, அவரோட வாழ்க்கை, அந்த விசித்திரமான அனுபவங்கள், அப்புறம் அவர் முன் வச்ச ரொம்ப கடுமையான, ஒருவேளை நம்மளை கொஞ்சம் அசைச்சு பார்க்கற மாதிரியான பார்வை.
எல்லாத்தையும் நிராகரிக்க அவரை எது தூண்டுச்சுங்கிறது ஒரு பெரிய கேள்வி இல்லையா?
ஆமா, அதுதான். சரி, வாங்க விரிவாக பார்க்கலாம். முதல்ல யூஜியோட ஆரம்ப கால வாழ்க்கையிலிருந்து தொடங்குவோம்.
சரி.
1918ல தென்னிந்தியாவுல பிறந்திருக்கார், ஒரு பிராமண குடும்பம். முக்கியமான விஷயம், அவரோட தாத்தா ஒரு தியோசபிஸ்ட், அதாவது அந்த காலத்துல பிரபலமா இருந்த ஒரு ஆன்மீக தத்துவ இயக்கத்தைச் சேர்ந்தவர்.
ஆமா, அவரோட தாக்கம் ரொம்பவே இருந்திருக்கு யூஜி மேல. அந்த சூழல்ல தான் வளர்ந்திருக்கார்.
சின்ன வயசுலயே ஜே கிருஷ்ணமூர்த்தி மாதிரி பெரிய ஆட்களை சந்திச்சிருக்கார். சுவாமி சிவானந்தா கிட்ட யோகாவும் கத்துக்கிட்டு இருக்கார்.
கரெக்ட். அவங்க அம்மா அவர் பிறக்கும் போதே இவருக்கு பெரிய எதிர்காலம் இருக்குன்னு கணிச்சதாகவும் குறிப்பு இருக்கு.
அப்போ ஒரு பக்கம் இவ்வளவு தீவிரமான ஆன்மீக பின்னணி, ஆனா நீங்க சொன்ன மாதிரி ஆரம்பத்திலே அவருக்குள்ள ஒரு பெரிய அவநம்பிக்கை இருந்திருக்கு போல.
ஆமா, அதுதான் ஆச்சரியம். இந்த ஆதாரம் ரொம்ப தெளிவா காட்டுது. உதாரணத்துக்கு அவரோட யோகா குரு யோகிகளுக்கு தடை செய்யப்பட்ட ஊறுகாய ரகசியமா சாப்பிட்டத பார்த்தப்போ.
ஓ, அந்த சம்பவமா?
ஆமா, இவர் தன்னை தானே ஏமாத்திக்கிட்டு மத்தவங்களையும் ஏமாத்துறாரேன்னு சின்ன வயசுலயே தோணிருக்கு. அதோட யோகாவே விட்டுட்டாருன்னு புத்தகம் சொல்லுது.
அப்படியா?
அது மட்டும் இல்ல, அவரோட பூணூலையும் அறுத்தெறிஞ்சிருக்கார். இதுல என்ன விஷயம்னா, இவ்ளோ ஆழமான ஆன்மீக சூழல்ல வளர்ந்தும் இந்த மரபுகளை இவ்ளோ சீக்கிரமா இவ்ளோ தீவிரமா தூக்கி எறிஞ்சதுதான்.
சின்ன வயசுலயே இந்த அளவுக்கு ஒரு தெளிவோ இல்ல எதிர்ப்போ, இதுக்கப்புறம் ரமண மகரிஷி கிட்ட போன அனுபவமும் முக்கியமானது இல்லையா?
ஆமா, அது ஒரு திருப்பு முனைன்னு சொல்லலாம். புத்தகம் சொல்றபடி சுமார் 21 வயசு இருக்கும்போது நண்பரோட வற்புறுத்தல்ல திருவண்ணாமலை போறார்.
மனசுல தயக்கத்தோட தான் போறாரு இல்லையா? எல்லா சாமியாரும் ஏமாத்துக்காரங்கிற எண்ணம்.
அதேதான். ஆனா ரமணரை பார்த்ததும் ஏதோ ஒண்ணு கிளிக் ஆகுது, ஒரு வித்தியாசம் தெரியுது. அங்க போய் 3 கேள்வி கேக்குறார். முத கேள்வி, ஞானம்னு ஒண்ணு உண்மையிலே இருக்கா?
அதுக்கு ரமணர் என்ன சொன்னாரு?
ரமணர் உடனே ஆம் இருக்குன்னு சொல்றார்.
சரி, அடுத்த கேள்வி, அதுல நிலைகள் ஏதாவது உண்டா?
அதுக்கு ரமணரோட பதில், இல்ல, நிலைகள் சாத்தியமில்ல, அது ஒண்ணுதான், நீ அதுல இருக்கிறாயா இல்ல இல்ல.
இதுவும் நேரடியான பதில்.
கடைசியா யூஜி கேக்குறாரு, அந்த ஞானத்தை எனக்கு தர முடியுமா?
இதுக்கு ரமணரோட பதில்?
இதுதான் முக்கியமான கேள்வி. ரமணர் சொல்றாரு, ஆம், என்னால் தர முடியும், ஆனால் உன்னால் அதை ஏற்க முடியுமா?
உன்னால் அதை ஏற்க முடியுமா? வாவ்!
ஆமா, இந்த கடைசி கேள்விதான் யூஜியை வாழ்க்கை முழுக்க துரத்திக்கிட்டே இருந்திருக்கு. என்னால எதை ஏத்துக்க முடியாது அப்படிங்கிற அந்த கேள்வி அவரை விடவே இல்லை.
இந்த புத்தகத்துல உள்ள குறிப்பு படி இந்த சந்திப்புக்கு பிறகுதான் அவரோட வாழ்க்கை பாதையே ஒரு மாதிரி மாறிச்சுன்னும் அது அவரை மறுபடியும் சரியான பாதைக்கு திருப்பிச்சுன்னும் அவர் பின்னாடி சொல்லியிருக்கார்.
இந்த உன்னால ஏற்க முடியுமாங்கிற கேள்வி சாதாரணமா தெரியலையே. இதுக்கும் அவரோட பிற்கால வாழ்க்கைக்கும் அந்த பேரழிவுக்கும் தொடர்பு இருக்குமா?
நிச்சயமா இருக்குன்னு தோணுது. ஏன்னா பின்னாடி அவருக்கு நடக்க போற அந்த பேரழிவுங்கிற அனுபவம் அது தானா நடந்தது. அவரோட கட்டுப்பாட்டுல இல்லாம, அவரோட முயற்சியே இல்லாம நடந்தது.
சரி.
ஒருவேளை ரமணரோட அந்த கேள்வி இத முன்னாடியே சூசகமா சொன்ன மாதிரி இருக்கலாம். நீ ஏன் எதையும் புடிச்சுக்க முடியாது, அதுவா வந்தாதான் உண்டு, அப்படி வரும்போது அதை தாங்கிக்க முடியுமாங்கிற மாதிரி.
ஆழமான கேள்விதான்.
இன்னொன்னு பாருங்க, இவ்ளோ தாக்கத்தை ஏற்படுத்தின சந்திப்பு இது. ஆனாலும் இதுக்கப்புறமும் அவர் தொடர்ந்து சாமியார்களையும் ஆன்மீக மரபுகளையும் நிராகரிச்சுக்கிட்டே தான் இருந்தார். ரமணரை மறுபடியும் அவர் சந்திக்கவே இல்ல.
அப்படியா? சரி, அதுக்கப்புறம் அவரோட வாலிப வயது வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? புக்கம் சொல்றபடி ரொம்ப போராட்டமாவே இருந்திருக்கு போல.
ஆமா, போராட்டங்கள் நிறைஞ்சதா இந்த புத்தகம் காட்டுது. கல்யாணத்தை வாழ்வின் மிகப்பெரிய தவறுன்னு சொல்றார். 4 குழந்தைங்க.
ஓ,
மூத்த மகனுக்கு போலியோ வந்ததால நல்ல சிகிச்சைக்காக அமெரிக்கா போறார். அதுல தன்னோட சொத்து பணம் எல்லாத்தையுமே இழந்துடுறார்.
ரொம்ப கஷ்டமான நிலைமை.
ஆமா, ஒரு கட்டத்துல மனைவிக்கு ஒரு வேலை தேடி கொடுத்துட்டு அவங்கள விட்டுட்டு தனி வழியில போக நினைக்கிறார். ஆனா அவரோட 40களின் ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா பணம், புகழ், குடும்பம்னு எதுவுமே இல்லாம தனியா நிக்கிறார்.
அப்புறம் எங்க போனாரு, என்ன செஞ்சாரு?
நியூயார்க், லண்டன், பாரிஸ்னு நாடோடியா அலைஞ்சிருக்கார். புத்தகம் சொல்றபடி லண்டன்ல குளிருக்கு பயந்து லைப்ரரியில நேரத்தை கழிச்சது, பாரிஸ்ல ஏதோ சமையல் கிளாஸ் எடுத்து கொஞ்சம் பணம் சம்பாதிச்சதுன்னு குறிப்புகள் இருக்கு. கடைசியா ஜெனிவா போறார். அங்கிருந்த கொஞ்சம் பணமும் தீர்ந்து போய் தங்கியிருந்த இடத்துக்கு வாடகை கூட கொடுக்க முடியாம, யாரிடமும் உதவி கேட்க முடியாம 45 வயசுல.
45 வயசுலயா?
ஆமா, இந்திய தூதரகத்துக்கிட்ட போய் தன்னை இந்தியாவுக்கு அனுப்பிட சொல்லி கேட்கிற நிலைமைக்கு வந்திருக்கார். இந்தியால ஒரு ஆலமரத்தடியிலாவது உட்காரலாம், யாராவது சோறு போடுவாங்கன்னு நினைச்சதா சொல்றார். ரொம்பவே ஒரு விரக்தியான நிலைமை.
அட கடவுளே! இந்த தூதரக சந்திப்பு தான் அவரோட வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பு முனை அமைஞ்சதுன்னு நினைக்கிறேன். வேலண்டைன் டி கர்வன்.
ஆமா, சரியா சொன்னீங்க. அங்கதான் வேலண்டைன் டி கர்வன் ஒரு பெண்மணிய சந்திக்கிறார். அவங்க அந்த ஆபீஸ்ல ஒரு செயலாயர், மொழிபெயர்ப்பாளர். யூஜியோட கதைய கேட்டு ரொம்ப மனசிறங்கி தற்காலிகமா தன்னோட வீட்ல தங்கிக்க சொல்றாங்க.
வேலண்டைனே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்னு புத்தகம் சொல்லுதே.
ஆமாமா, ரொம்பவே சாகசமான பின்னணி அவங்களுக்கு. குறிப்புல சொல்ற மாதிரி சஹாரா பாலைவனத்தை மோட்டார் சைக்கிள்ல கடந்தவங்க, பாரிஸ்ல பேண்ட் போட்ட முதல் பெண்கள்ல ஒருத்தர், பிரான்ஸோட முதல் பெண் சினிமா தயாரிப்பாளர்னு நிறைய இருக்கு.
ஓ, அப்படிப்பட்ட ஒருத்தர் யூஜிக்கு ஆதரவு கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வாழ்க்கை எப்படி போச்சு?
வேலண்டினோட உதவியோட அடுத்த 4 வருஷம், அதாவது 1963ல இருந்து 67 வரைக்கும் கொஞ்சம் அமைதியா போயிருக்கு.
சரி.
அவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி ஐரோப்பாவிலையும் குளிர்காலத்துல தென்னிந்தியாவிலையும் தங்கியிருக்காங்க. இந்த காலகட்டத்துல யூஜி பெருசா எதுவும் செய்யலையாம். அவரே சொல்ற மாதிரி தூங்குனேன், டைம் பத்திரிக்கை படிச்சேன், சாப்பிட்டேன், வேலண்டைன் கூடவோ தனியாவோ நடந்தேன், அவ்வளவுதான். ஒரு மாதிரி அடை காக்கும் காலம் போல. அவரோட அந்த தேடல், அந்த தவிப்பு எல்லாம் கிட்டத்தட்ட முடிஞ்ச மாதிரி இருந்திருக்கு.
அவங்க சுவிட்சர்லாந்துல சானன்கிற கிராமத்துல தங்கினாங்கன்னு படிச்சேன். சுவாரஸ்யமா அங்கதான் ஜே கிருஷ்ணமூர்த்தி சொற்பொழிவெல்லாம் நடத்தினாராமே.
ஆமா, அது ஒரு தற்செயலான விஷயம். அதனால அங்க நிறைய ஆன்மீக தேடல்ல இருக்கிறவங்க, யோகிகள், அறிவாளிகள்னு வந்து போவாங்க.
ஆனா யூஜி இதுல இருந்தெல்லாம் தள்ளியே இருந்திருக்கார்.
ஆமா, அவரும் வேலண்டைனும் இதுல இருந்து கொஞ்சம் தள்ளியே இருந்திருக்காங்க. இந்த சூழல்ல தான் யூஜியோட 49வது பிறந்த நாள் நெருங்குது. இங்கதான் முக்கியமான மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்குது.
ஆமா, அந்த உடல் மாற்றங்கள் கொஞ்சம் விசித்திரமா இருக்குமே.
ஆமா, புத்தகத்துல விவரிச்சிருக்கிறபடி அவரோட 35 வயசுல இருந்தே உடம்புல சில வித்தியாசமான மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சிருக்கு.
35 வயசுல இருந்தேவா?
ஆமா, பயங்கர தலைவலி, ரொம்ப இளமையா தெரிஞ்சது. பாத்தீங்கன்னா 49 வயசு வரையும் ஒரு 17-18 வயசு பையன் மாதிரி இருந்துட்டு அப்புறம் திடீர்னு வயசான மாதிரி மாறினது.
அப்படியா?
சில சமயம் தலை இல்லாத மாதிரி ஒரு உணர்வு, இதெல்லாம் நடந்திருக்கு. அதே சமயத்துல மனச படிக்கிறது, எதிர்காலத்தை சொல்றது மாதிரி சில அமானுஷ்ய சக்திகளும் வந்திருக்கு. ஆனா யூஜி இதையெல்லாம் ஒரு பொருட்டாவே மதிக்கல. சாதாரண உள்ளுணர்வு, முக்கியம் இல்லாததுன்னு ஒதுக்கிட்டார்.
49 வயசு நெருங்கும் போது இன்னும் தீவிரமாச்சான் அந்த பார்வையெல்லாம்.
ஆமா, பார்வை இன்னும் விரிவடைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 360 டிகிரி பார்வை, பாக்குற நான்கிற உணர்வு இல்லாம போறது, பொருள்களெல்லாம் தலைவலியா ஊடுருவி போற மாதிரி உணர்வுகள், இதெல்லாம் நடந்திருக்கு. இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது. அவரோட எந்த முயற்சியும் இல்லாம, அவருக்கு புரியாமலேயே அவரோட உடம்பு எப்படி இப்படி ஒரு பெரிய மாற்றத்துக்கு தன்னை தயார்படுத்திக்கிச்சுங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
யூஜி இத பத்தி யார்கிட்டயும் சொல்லலையாமே. வேலண்டைன் கிட்ட கூடவா?
இல்லையாம், ரொம்ப தனிமையில தான் இருந்திருக்கார். அப்புறம் அந்த முக்கியமான நாள் வருது, ஜூலை 9, 1967, அவரோட 49th birthday.
அன்னைக்கு ஜே கிருஷ்ணமூர்த்தியோட பேச்ச கேட்க போறார்.
ஆமா, ஒரு நண்பரோட வற்புறுத்தல்ல போறார். ஜேகே அப்போ ஒரு சுதந்திரமான மனிதனை பத்தி, எந்தவித அதிகாரமும் இல்லாம, எந்த வழிகாட்டுதலும் இல்லாம இருக்கிற ஒரு நிலைய பத்தி பேசிட்டு இருக்கார்.
அத கேட்டதும் யூஜிக்கு என்ன தோணுது?
திடீர்னு ஒரு மின்னல் மாதிரி ஒரு உணர்வு. அட, இவர் என்னை அல்லவா சொல்றாரு, நான் தேடுறது இதுதான் அப்படின்னு.
ஆஹா.
ஆனா அடுத்த கணமே ஒரு குழப்பம். இது எப்படி சாத்தியமோ, ஜேகேக்கு இப்படி என்ன பத்தி தெரியும் அப்படின்னு.
அந்த உணர்வோட பாதிப்புல பேச்ச கேட்காம பாதியிலேயே எழுந்து வீட்டுக்கு திரும்ப ஆரம்பிக்கிறார்.
அப்போ வழியில ஒரு பெஞ்ச்ல உட்கார்ந்திருக்கார். அங்கதான் அந்த முக்கிய நிகழ்வு நடக்குது இல்லையா?
ஆமா, அந்த பெஞ்ச்ல உட்கார்ந்திருந்த அந்த சில நிமிடங்கள், அப்பதான் அந்த உள்ளொளி ஒரு பெரிய திறப்பு ஏற்படுது.
என்ன உணர்ந்தார் அவர்?
அவர் என்ன உணர்ந்தார்னா, ஞானம் இருக்கான்னு எல்லா இடத்துலயும் தேடுனேன். ஆனா அந்த தேடலையே நான் கேள்வி கேட்கல. ஞானம்னு ஒரு இலக்கு இருக்குன்னு நான் நினைச்சதால தான் தேட வேண்டியிருந்துச்சு. அந்த தேடல் தான் என்னை தடுத்து என்னோட இயற்கையான நிலையிலிருந்து என்னை தள்ளி இருக்கு. ஆன்மீகமாவோ மனரீதியாவோ ஞானம்னு ஒண்ணுமே இல்ல. ஏன்னா ஆன்மானோ மனம்னோ எதுவுமே இல்ல. இல்லாத ஒன்ன தேடி என் வாழ்க்கையே வீணடிச்சிட்டேன். என் தேடல் முடிஞ்சு போச்சு.
அந்த நிமிஷத்துல எல்லா கேள்விகளும் போயிடுச்சு. அந்த சிந்தனை அமைப்பு வேலை செய்யறதை நிறுத்திடுச்சுன்னு புத்தகம் சொல்லுது.
ஆமாம், அது வெறும் மனரீதியான புரிதல் இல்ல. புத்தகம் இத ஒரு உடல் ரீதியான வெடிப்பு, ஒரு பேரழிவுன்னு சொல்லுது. இத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்.
பேரழிவுனா அது என்ன அர்த்தத்துல?
கட்டமைப்பு மொத்தமா உடைஞ்சு சிதறுன ஒரு நிகழ்வு. காரண காரண்யம்ங்கிற தர்க்கம் எல்லாம் நின்னு போச்சு. இந்த வெடிப்பு அவரோட செல்களோட அடிப்படை வரைக்கும் பாதிச்சிருக்கு. இது தெரிஞ்சதெல்லாம் முடிவுக்கு வர்றப்போ நடக்கிற ஒரு பெருவெடிப்பு மாதிரி இருந்ததா புத்தகம் உருவகப்படுத்துது. ஒரு பிசிக்கல் எக்ஸ்ப்ளோஷன் மாதிரி.
இது கேட்கவே ரொம்ப தீவிரமா இருக்கு. இந்த பேரழிவுக்கு அப்புறம் என்னாச்சு? உடம்புல பெரிய மாற்றங்கள் வந்ததா படிச்சேன்.
ஆமா, ரொம்பவே தீவிரமான, சில சமயம் பயமுறுத்துற மாதிரியான உடல் மாற்றங்கள் நடந்திருக்கு. இந்த புத்தகம் சொல்றபடி உடம்புல பல இடங்கள்ல வீக்கம் வந்துச்சு. குறிப்பா மூளை, நரம்பு மையங்கள், பிட்யூட்ரி, பீனியல் மாதிரி முக்கியமான சுரப்பிகள்ல.
கண்கள் இமைக்காமலே இருந்துச்சா?
ஆமா, கண்கள் இமைக்காமலே இருந்திருக்கு. அதுக்கு பதிலா அது வரைக்கும் வேலை செய்யாத கண்ணீர் சுரப்பிகள் புதுசா வேலை செஞ்சு கண்ணுக்கு ஈரம் கொடுத்திருக்கு. குண்டலினி அனுபவம்னு சொல்றதெல்லாம் நடந்திருக்கு. ஆனா யூஜி அதை முழுக்க முழுக்க உடம்பு சம்பந்தப்பட்ட ஒரு உயிரியல் நிகழ்வாதான் பார்த்திருக்கார். எந்த ஆன்மீக அர்த்தமும் கொடுக்கல.
தினமும் உடம்பு ஒரு மாதிரி செத்து பொழைக்கிற நிலைமைக்கு போச்சுன்னு இருக்குதே, அது உண்மையா?
ஆமா, அது இன்னும் விசித்திரமானது. தினமும் செல்கள் எல்லாம் எரியற மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. உடம்பு வெப்பநிலை நம்ப முடியாத அளவுக்கு அதிகமாகி சாம்பல் மாதிரி ஒரு படிவு உடம்புல வந்திருக்கு.
ஐயோ!
அது மட்டும் இல்ல, தினமும் பல தடவை சாவர மாதிரி ஒரு நிலைமைக்கு போயிருக்கார். அதாவது இதய துடிப்பு, உடம்பு வெப்பநிலையெல்லாம் ரொம்ப குறைஞ்சு உடம்பு விரைச்சு போயிடும். கிளினிக்கல் டெத் மாதிரி.
அப்புறம்?
ஆனா முழுசா சாவறதுக்கு முன்னாடி உடம்பு தானாவே மறுபடியும் இயங்க ஆரம்பிச்சிடும். நாடி துடிப்பு, வெப்பநிலை எல்லாம் நார்மலுக்கு வந்து ஒரு குழந்தை மாதிரி மெதுவா அசைஞ்சு இயல்புக்கு வருவாராம்.
இது நம்பவே முடியலையே. அந்த பெஞ்ச்ல உட்கார்ந்தப்போ அவர் தன்னை ஒரு பாலூட்டி இல்லைன்னா குரங்கு மாதிரி பார்த்ததா சொல்றாங்களே.
ஆமா, அது அந்த பேரழிவின் ஒரு பகுதி. எந்த கலாச்சார அடையாளமும் இல்லாம ஆண், இந்தியன், பிராமணன், ஞானத்தை தேடுறவன் அப்படிங்கிற எந்த அடையாளமும் இல்லாம தன்னை ஒரு வெறும் உயிரியல் ஜீவனா பார்த்திருக்கார். அவரோட பழைய அறிவு, அனுபவம், அந்த பிரிவினையை உண்டாக்குற சிந்தனை அமைப்பு எல்லாமே சுத்தமா அழிஞ்சு போச்சு.
இந்த நிலையை தான் முற்று பெற்ற மனிதன், ஃபினிஷ்ட் மேன் அப்படின்னு புத்தகம் சொல்லுதா? அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. ஊக்கர் பெற்ற மனிதன்னா இனிமேல் மாறுதலுக்கு உட்படுத்த முடியாத முழுமையடைஞ்ச நிலைன்னு சொல்லலாம். யூஜியோட பார்வையில அந்த நாங்கிற மையம், அந்த சுய உணர்வு இல்லாம போயிடுச்சு. அதனால இனிமேல் எந்த விதமான உளவியல் மாற்றமோ முன்னேற்றமோ சாத்தியமில்ல.
அப்போ என்னதான் இருக்கு?
வெறும் இயங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு உயிரியல் இயந்திரம் மட்டும்தான். புலன்களெல்லாம் சிந்தனையோட பிடியிலிருந்து விடுபட்டுடுச்சு. சிந்தனைங்கிறது தேவைப்பட்டா மட்டும் எந்தவித உணர்ச்சியும் இல்லாம ஒரு கருவி மாதிரி பின்னாடிலிருந்து பயன்படுத்தப்பட்டுச்சு. ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி யோசிச்சு பாருங்களேன்.
புரியுது.
அதுக்கு நான் ஒரு உணர்வு இல்ல, ஆனா தேவைப்பட்டா ப்ரோக்ராம் படி வேலை செய்யும். அந்த மாதிரி யூஜி சொல்றது அவரோட உடல் ஒரு உயிரியல் இயந்திரமா இயங்குச்சு, நான்கிற மையம் இல்லாம.
இன்னும் சில மாற்றங்கள் கூட புத்தகம் சொல்லுதே. இருபால் தன்மை, ஆற்றல் ஓட்டம்.
ஆமா, அவரோட உடம்பு உயிரியல் ரீதியா ஒரு இருபால் தன்மை, ஹோமோஃபெட்டிக் ஸ்டேட் அடைஞ்சதா இந்த புத்தகம் சொல்லுது. ஆற்றல் ஓட்டம் தடையின்றி முதுகுத்தண்டு வழியா மூளைக்கு போயிருக்கு. அவரோட உயிரியல் உணர்திறன் ரொம்ப அதிகமாயிடுச்சு. குறிப்பா சந்திரனோட ஓட்டம் அவர் மேல நேரடியா தாக்கத்தை ஏற்படுத்துச்சான்.
இது ரொம்பவே
ஆமா, இது நம்ம சுயம் பத்தி வச்சிருக்கிற பெரும்பாலான ஆன்மீக உளவியல் கருத்துக்களை எல்லாம் நேரடியா கேள்விக்குள்ளாக்குது.
இந்த பேரழிவுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னே புரியாம ஒரு வருஷம் அவர் பேசாம இருந்திருக்காருன்னு சொல்லப்படுது.
ஆமா, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் மௌனமா இருந்திருக்கார். அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமா பேச கத்துக்கிட்ட மாதிரி ஆரம்பிச்சிருக்கார். அப்போதான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கார். நடந்தது என்னவோ, என் அனுபவம் என்னவோ, அத உள்ளபடியா சொல்லுவேன்.
அதுக்கப்புறம் தொடர்ந்து பேச ஆரம்பிச்சிட்டார். சரி, அப்போ அவர் என்ன போதிச்சார், இல்ல என்னதான் சொன்னார்? இதுதான் முக்கியமான கேள்வி.
இங்கதான் விஷயம் இருக்கு. புத்தகம் ரொம்ப தெளிவா சொல்லுது, அவர்கிட்ட எந்த போதனையும் இல்ல.
போதனையே இல்லையா?
இல்ல, மனிதகுலத்துக்கு எந்த செய்தியும் இல்ல. அவர் பள்ளிக்கூடமோ ஆசிரமமோ ஆரம்பிக்கல, அவருக்கு சீடர்கள்னு யாரும் இல்ல, அவர் எந்த தீர்வையும் கொடுக்கல. ஒரு குரு, போதகர், மீட்பருங்கிற அந்த பாத்திரத்தை அவர் மொத்தமா நிராகரிச்சிட்டார்.
அப்ப மக்கள் அவர்கிட்ட ஏன் போனாங்க? அவர் என்ன சொன்னார்?
அவர் சொன்னதெல்லாம் அவரோட நிலைய பத்தி தான். அவரோட முக்கிய கருத்துக்கள்னு இந்த புத்தகத்துல பாக்குற சில விஷயங்கள் இதுதான். நம்மளோட அடிப்படை தேவைகள், அதாவது உணவு, உடை, இருப்பிடம், இனப்பெருக்கம், இது பூர்த்தி ஆனதும் அதுக்கு மேல ஆசைப்படுறது இந்த இயற்கை நிலையில நின்றுடுங்கிறார்.
மனரீதியான ஆன்மீகமான ஆசைகள், அதாவது ஞானம், விடுதலை, அன்பு, அமைதி, இதெல்லாம் ஆதாரமற்றவை, தேவையற்றவை, வெறும் கற்பனைன்னு சொல்றார்.
அப்ப அவர் என்ன கொடுத்தார்?
அவர் யாருக்கும் எதையும் கொடுக்கல. மாறா புத்தகம் சொல்ற மாதிரி மக்கள்கிட்ட இருக்கிற நம்பிக்கைகளை, அவங்க காலங்காலமா சேர்த்து வச்சிருக்கிற கருத்துக்களை பறிச்சுக்கிறதா தான் சொல்றாங்க. அவங்களோட கேள்விகளையே உடைச்சு போடுறாரு.
சில உதாரணங்கள் சொல்ல முடியுமா? அவரோட பேச்சுகள் ரொம்ப ஆத்திரமூட்டுற மாதிரி இருக்குமே.
நிச்சயமா, புத்தகம் நிறைய கொடுக்குது. உதாரணத்துக்கு, காதல்னாலும் போர்னாலும் ஒண்ணுதான், காரணம் காரியம்ங்கிறது குழம்பி போன மனசோட வேலை, யோகாவும் ஆரோக்கிய உணவும் உடம்ப கெடுக்கும், ஆன்மான்னு ஒண்ணு இல்ல, உடம்பு தான் சாகாதது, கடவுள், அன்பு, சந்தோஷம், ஆன்மா எல்லாம் கற்பனை.
அடங்கப்பா.
இயேசு, புத்தர் மாதிரி ஆட்கள் தப்பா வழி நடத்தினவங்க, சிக்மண்ட் ஃப்ராய்டு ஒரு ஏமாத்துக்காரர், ஜே கிருஷ்ணமூர்த்தி ஒரு போலி, இப்படி போது பட்டியல்.
எதுக்கு இப்படி சொல்றாரு?
புத்தகம் சொல்றபடி நம்மளோட அடிப்படை அனுமானங்களை, நம்பிக்கைகளை, கேள்விகளையே உடைக்கிறது தான் அவரோட நோக்கமா இருந்திருக்கு. கேள்வியே தப்புன்னா பதில் எப்படி சரியா இருக்குங்கிற மாதிரி.
காதல்னா போர்னு சொல்றாரு. சரி, ஆனா ஜே கிருஷ்ணமூர்த்தியை பத்தி அவர் சொன்னது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா ரெண்டு பேருமே ஒரே மாதிரி பின்னணியிலிருந்து வந்தவங்க இல்லையா? தியோசோஃபி, ஆன்மீக தேடல், நிராகரிப்பு.
ஆமா, தோற்றத்துல ஒற்றுமை தெரியலாம். ரெண்டு பேருமே பிராமண குடும்பம், தியோசோஃபி பின்னணி கொண்டவங்க. ரெண்டு பேருமே ஆன்மீக உளவியல் அனுமானங்களை நிராகரிக்கிற மாதிரி தோணலாம். ஆனா யூஜி ஜேகேவை ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறாரு.
என்ன மாதிரி விமர்சனம்?
ரொம்ப புகழ்பெற்ற அந்த வரி, ஜேகே சர்க்கரை கட்டியை பார்த்தார், ஆனா ஒருபோதும் அதை சுவைக்கலன்னு சொல்றாரு.
ஓ.
ஜேகே ஒரு பக்கம் அமைப்புகளை கண்டிச்சாலும் இன்னொரு பக்கம் பள்ளிகளையும் அமைப்புகளையும் நடத்துறத ஒரு பெரிய முரண்பாடா பாக்குறாரு யூஜி.
ஜேகே நுட்பமா மறைமுகமா ஒரு ஆன்மீக இலக்கையும் அதை அடைய சாய்ஸ்லெஸ் அவேர்னஸ், சுதந்திரமான விசாரணை என்ன சில வழிகளையும் சொல்றதா யூஜி நினைக்கிறார். ஆனா யூஜி சொல்றது அடையிறதுக்கு இலக்கே இல்ல, அதனால வழியும் தேவையில்லைன்னு.
ஜேகே மாற்றத்தை பத்தி பேசுறார்.
ஆனா யூஜி மாற்றங்கிற கருத்தையே நிராகரிக்கிறார். மாத்துறதுக்கு ஒன்னும் இல்ல, புரட்சி செய்யறதுக்கு மனமே ஒண்ணு இல்லைன்னு சொல்றார். இது புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்கிற யூஜியோட பார்வைங்கிறத நம்ம மறுபடியும் நினைவுல வச்சுக்கணும்.
புரியுது. அப்போ யூஜியோட கடைசி நிலைப்பாடு என்ன? இந்த அலசலோட முடிவுல நம்ம என்ன எடுத்துக்கலாம்?
புத்தகம் சொல்ற மாதிரி அவரோட இறுதியான நிலைப்பாடு ரொம்ப நேரடியானது. ஒரு வகையில ஆணவமா கூட தோணலாம். என்னால உங்களுக்கு உதவ முடியலன்னா வேற யாராலையும் முடியாது.
இதுக்கு என்ன அர்த்தம்? இதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த இயற்கை நிலைங்கிறது ரொம்பவே தனித்தன்மை வாய்ந்தது. அது ஒருத்தரோட அனுபவம். அத மத்தவங்க பின்பற்ற முடியாது. அது ஒரு டெம்ப்ளேட் கிடையாது. அது அவரோட ஆன்மீக பின்னணியையும் தாண்டி அவரோட விருப்பமே இல்லாம அவருக்கு நடந்த ஒரு உயிரியல் நிகழ்வு. அதனால அதை இன்னொருத்தர் அடைய வைக்கவோ அதுக்கு வழிகாட்டவோ யாராலும் முடியாதுங்கிறது தான் அவரோட கருத்து.
ஆக இதற்கெல்லாம் என்ன அர்த்தம்? மனம் ஒரு மாயை புத்தகத்தோட இந்த பகுதிகளை வச்சு யூஜி கிருஷ்ணமூர்த்தியோட வாழ்க்கை, அவர் விவரிச்ச அந்த விசித்திரமான தீவிரமான மாற்றம்னு ஒரு பயணம் போயிருக்கோம்.
ஆமா.
ரொம்ப ஆழமான உடல் ரீதியான ஒன்றை அனுபவிச்சு அதோட விளைவா ஆன்மீகம், உளவியல், ஞானம்னு தேடுற அந்த நான்கிற கருத்தையே மொத்தமா நிராகரிச்ச ஒரு நபரை பார்த்தோம்.
நிச்சயமா. இது ரொம்பவே சவாலான ஒரு பார்வை இல்லையா? இந்த புத்தகம் சொல்ற மாதிரி நம்மளோட தேடல், சுய முன்னேற்றம், யதார்த்தத்தோட தன்மை பத்தின அடிப்படை அனுமானங்களை எல்லாம் இது நேரடியா கேள்வி கேட்க வைக்குது.
அவரோட நிலைய புத்தகம் இயற்கையானதுன்னு சொல்லுது. ஆனா அது ஒரு பேரழிவிலிருந்து பிறந்தது. இது நம்ம முன்னாடி ஒரு கடுமையான சித்திரத்தை வைக்குது.
ஆமா, உங்க பார்வைய பொறுத்து இது மன அமைதிய குலைக்கிறதாவோ இல்ல ஒருவித விடுதலைய உணர்த்துறதாவோ இருக்கலாம்.
சரி, நாம இன்னைக்கு இந்த புத்தக பகுதிகளிலிருந்து பார்த்த விஷயங்களை வச்சு, ஆனா நம்ம கலந்துரையாடல்ல நேரடியா பேசாத ஒரு விஷயத்தை நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.
சொல்லுங்க.
யூஜி அவரோட தீவிரமான வாழ்க்கை முழுக்க தேடி கடைசியில அந்த பேரழிவுக்கு அப்புறம் தேடல் தான் பிரச்சனைங்கிற முடிவுக்கு வந்தார். அப்படின்னா அந்த மாதிரி ஒரு அனுபவத்துக்கு முன்னாடி இருக்கிற ஒருத்தருக்கு இதோட அர்த்தம் என்னவா இருக்கும்?
நல்ல கேள்வி.
ஒரு பேரழிவு இல்லாம ஒருத்தர் தேடுறதை நிறுத்த முடியுமா? இல்ல தேடலே அவசியம் தானே? யோசிச்சு பாருங்க.
ஆமா, இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
இன்றைய நமது அலசல் இத்துடன் நிறைவடைகிறது. மீண்டும் சந்திப்போம்.
நன்றி.